நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளோடு. மரபு வழியை பயன்படுத்தி நில அளவீடு செய்யும் முறை தொடர்பிலான பயிற்சி பட்டறை ஊவா மாகாணத்தில் நடைபெற்று வருகின்றது.
இலங்கையில் மிகவும் பழமை வாய்ந்த திணைக்களமாக நில அளவை திணைக்களம் விளங்குகின்றது. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை நில அளவை திணைக்களத்தினால் தயாரிக்கப்பட்ட முதலாவது படமாக்கல் தொகுப்பு வெளியிடப்பட்டது. தொலைத்தொடர்புகள், கணிப்பொறிகள் இல்லாத காலத்தில் சாதாரண கருவிகளை பயன்படுத்தி அளவீடு செய்யப்பட்டது. நவீன தொழில்நுட்பங்கள் வருகையுடன் நவீன கருவிகளை பயன்படுத்தி தற்காலத்தில் நில அளவீடு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக தற்காலத்தினர் மத்தியில் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி நில அளவீடு செய்யும் முறை வழக்கொழிந்து போய்விட்டது. இதனை நிவர்த்தி செய்யும் நோக்கில் பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தி நில அளவீடு செய்யும் பயிற்சி பட்டறை ஊவா மாகாணத்தில் இடம்பெற்றது. பல்கலைக்கழகங்களில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட சுமார் எழுபத்தைந்து மாணவர்கள் இந்த பயிற்சி பட்டறையில் கலந்து கொண்டனர். ஊவா மாகாணத்தில் பெரகலை வடக்கு, நமுனுகொல்ல, நயப்பெத்த மற்றும் ஹெமிலி ஆகிய மலை உச்சிகளில் இந்த அளவீடு இடம்பெற்றது. பழமை வாய்ந்த நில அளவை முறைக்கமைய இரவு நேரத்தில் வெளிச்சத்தினை மையமாக வைத்து முப்பரிமாண அளவீட்டினை மேற்கொள்வது தொடர்பாக மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது.